வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிடிக்கரணை காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம். பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்க அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வாங்க, இன்றைக்கி நான் பிடிக்கரணை தண்ணியில் நல்லா கழுவிட்டு குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். குக்கரில் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன். நம்ம இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி போட்டு நம்ம அடுப்பில் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. தோல் நம்ம நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெயில் தாங்க குழம்பு தாளிக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம கூடுதலாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இது கூட நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம்னாலும் சேர்த்துக்கலாம், குழம்பு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இது கூட நான் பத்து பூண்டு பல் சேர்த்துக்க போகிறேன். பூண்டு சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதங்கிட்டுருக்கு. இது கூட நான் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ எண்ணெயில் ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதக்குங்க. நமக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் இந்தமாதிரி நமக்கு பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயை இப்போ நம்ம ஒவ்வொன்றா இது கூட குழம்புல சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா காயை சேர்த்து எல்லா காயையும் சேர்த்துருங்க. இப்போ எல்லா காயும் நம்ம சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. குழம்பு நமக்கு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு பத்தே நிமிஷத்தில் நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு காரக்குழம்பு ரெடி. இப்போ பாருங்கள், காயெலாம் நல்லா வெந்திருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக இதை எடுத்துங்க, ரொம்ப நல்லது. இது வந்து நாக்கு அரிப்பு இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. இது வந்து நம்ம காலையில் குழம்பு வச்சுட்டு மதியானம் சாப்பிடும் போது அரிப்புத்தன்மை இருக்காது. இல்லை மதியம் வச்சுட்டு நைட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.